அல்லாஹ் சத்தியம் செய்கிற இன்னும் ஒரு இடம் சூரா அஸ்ஸாரியாத் ஐம்பத்தி ஓராவது அத்தியாயத்தின் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாவது வசனங்கள். சுபஹானல்லாஹ், பாருங்க. வஃபிஸ் ஸமாஇ ரிஸ்குக்கும் வமா துஅதுன். வானத்தில் வானத்தில் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டதும் வானத்தில் உங்களுக்கு உரிய உணவும் இருக்கிறது. சுபஹானல்லாஹ். நம்மெல்லாம் நம்மட முயற்சி தானே நினைக்கிறோம். இல்லை தோழர்களே, அவன் போட்ட பிச்சை. இந்த வசனத்துக்கு தப்சீர் அறிஞர்கள் விளக்கம் சொல்லுகிற போது வஃபிஸ் ஸமாஇ ரிஸ்குக்கும், உங்களுடைய உணவு வானத்திலே இருக்கிறது என்று இறைவன் சொல்லுகிறான். வானத்தில் இருந்துதான் மலைகள் பொழிகிறது. அந்த மலைகள் பொழிவதின் ஊடாக இந்த மண் பசுமையாகிறது. இந்த மண்ணில் மனிதன் பயிர்களை போடுகிறான், பயிர்களிலே இருந்து அறுவடை செய்கிறான், மண்ணில் உழைக்கிறான், மண்ணில் தேடுகிறான். இறைவன் தருகின்ற உணவு வானத்தில் இருக்கிறது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். வமா துஅதூன், அவன் வாக்களித்ததும் வானத்திலே இருக்கிறது. ஃபவ ரப்பிஸ் ஸமாஇ வல் அர்து, இந்த வானத்தின் இரட்சகன் மீது சத்தியமாக, இந்த பூமியின் இரட்சகன் மீது சத்தியமாக, இன்னஹு லஹக்குன் மிஸ்ல மா அன்னக்கும் தந்திகூன், நீங்கள் எல்லாம் ஒருவருக்கொருவர் எப்படி பேசிக் கொண்டிருப்பது உண்மையோ அதே போன்று இந்த வானத்தின் இரட்சகன் மீது சத்தியமாக, இந்த பூமியின் இரட்சகன் மீது சத்தியமாக உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட உணவுகளும் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டதும் வானத்திலே இருக்கிறது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் மீது சத்தியமிட்டு அல்லாஹு தாலா சொல்கிறானாக இருந்தால், ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, மாலி மாலி மாலி, ஆதமுடைய மகன் ஒவ்வொரு நாளும் எண்டது எண்டது எண்ட சொத்து எண்ட சொத்து என்றே அடம்பிடிக்கிறான். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் என்ன சொல்றான்? உங்களோட ரிஸ்கும் வாக்களிக்கப்பட்டதும் வானத்திலே இருக்கிறது, அவன்தான் உங்களுக்கு ரிஸ்க் அளிக்கிறான். வலா தக்துலு அவுலாதக்கும் மின் இம்லாக் நஹ்னு நர்சுகுஹும் ஈயாஹும் நஹ்னு நர்சுகுக்கும் வ ஈயாஹும். நீங்க வறுமைக்காக உங்களோட பிள்ளைகளை கொண்டு விடாதீர்கள், அவர்களுக்கும் உங்களுக்கும் நாம் தான் உணவளிக்கிறோம். சூரத்துல் அன்ஆம் நூத்தி ஐம்பத்தி ஓராவது வசனம். அப்துல்லாஹ் இப்னு மசூத் அவர்கள் புகாரியில நாலாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஓராவது செய்தி, சஅல்து அவு சுஇல ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் நான் கேட்டேன் அல்லது கேட்கப்பட்டது, ஐயு தம்பி இன்தல்லாஹி அக்பர், அல்லாஹ்விடத்திலே இருக்கிற பாவங்கள்ல மிக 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 பெரிய பாவம் என்ன அப்படி என்று நான் கேட்டேன். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அன் தஜ்அல அன் தஜ்அல லில்லாஹி நித்தன் வஹுவ ஹலகக், அவன் உன்னை படைத்திருக்கிற போது அவனுக்கு ஏதாவது ஒன்றை இணையாக வைப்பதுதான் அல்லாஹுக்கு இந்த உலகத்தில் இருக்கின்ற பாவங்களில் மிகப்பெரிய பாவம். குல்து சும்ம ஐ, பிறகு எது என்று கேட்டேன். கால் சொன்னார்கள், சும்ம அன் தக்துல வலதக ஹஷ்யத அன் யத்அம மஅக், உன்னோடு சேர்த்து உண்ட பிள்ளைக்கும் உணவளிக்க வேண்டும், வறுமை வந்துவிடும் என்று அஞ்சி அந்த பிள்ளையை கொல்லுவது அல்லாஹுக்கு செய்கின்ற மிகப்பெரிய பாவம். சும்மா ஐ, பிறகு எது என்று கேட்டேன். அன் துசானிய பி ஹலீல திஜாரி ஜாரி ஜாரிக், உன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரனுடைய மனைவியோடு தகாத உறவில் ஈடுபடுவது, பாவம் செய்வது அல்லாஹுக்கு செய்கின்ற மிகப்பெரிய பாவம் என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த விஷயத்தில் தான் வல்லதீன லா யதுஊன மஅ அல்லாஹி இலாஹன் ஆகர், அவர்கள் எத்தியவர்கள் என்றால் அல்லாஹுவோடு எந்த தெய்வத்தையும் கூட்டாக அவர்கள் அழைக்க மாட்டார்கள். வலா யக்துலூன நஃப்ஸல்லத்தி ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக், அல்லாஹுடைய உரிமைக்காகவே அன்றி அவர்கள் எந்த உசுர்களையும் கொல்ல மாட்டார்கள். வலா யஸ்னூன், அவர்கள் விபச்சாரம் செய்ய மாட்டார்கள் என்று சொல்லுகிற சூரத்துல் ஃபுர்கானுடைய அறுபத்தி எட்டாவது வசனம் இறங்கியது என்று சொல்லுகிற செய்தியை புகாரியிலே நாங்கள் பார்க்கிறோம். அல்லாஹுக்கு மிகப்பெரிய ஒரு பாவமாக இந்த பாவத்தை இஸ்லாம் சொல்கிறது. அல்லாஹ் தன் மீது சத்தியம் பண்ணி சொல்றான், உங்களோட உணவுகள் எல்லாம் உங்களோட கையில இல்லை, என்ற வானத்திலே இருக்கிறது என்பதை அல்லாஹ் தன் மீது சத்தியம் பண்ணி சொல்கிறான் என்பதை நம்ம பேசிட்டு இருக்க கூட மனைவிக்கிட்டே சொல்லிடுவோம். உங்களை நான் முடிக்காட்டி இன்னைக்கு கிழிஞ்சிருக்கும் உங்களோட வாழ்க்கை, உனக்கு நான் சாப்பாடு தார மாதிரி வேற யாரா சாப்பாடு தார? அல்லாஹ் மறந்துடுற, அல்லாஹ்வை மறந்துடுற. எப்பயும் நபிமார்களுடைய பழக்கத்தை பாருங்க, நமக்கிட்ட உள்ள ஒரு கெட்ட குணம் குறைய சொல்லித்தான் நலவை நாடுறது. அல்லாஹ் பெரிய நோயில இருந்து என்னை பாதுகாத்தான்னு சொல்லுவோம். ஐயூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நோய் வந்துச்சு. அவரு அவர வரலாறை நீங்க படிச்சு பாருங்க, எந்த இடத்துலையும் பெரிய நோயை தந்து அல்லாஹ் காப்பாத்தினான்னு சொல்லல, நோயில இருந்து என்னை காப்பாத்தினான்னாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் தஆலா நெருப்புக்குள்ள போட்டான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆ கேட்க கேட்க, யா அல்லாஹ் என்ன நெருப்புக்குள்ள போட்டு பிறகு காப்பாத்தினாய் என்று சொல்லல, அவரு சொன்னது நெருப்புல இருந்து என்ன பாதுகாத்தாய். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் தஆலா சிறையில அடைச்சான் தான், கிணத்துக்குள்ள போட்டான் தான், அல்லாஹ்வோட ஏற்பாடுதான். ஆனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எப்பயும் துஆ கேட்கிற போது யா அல்லாஹ் என்னை சிறையில போட்டு கிணத்துக்குள்ள போட்டதற்கு பிறகு என்னை பாதுகாத்தாய் என்று சொல்லல, அவர் சொன்னதெல்லாம் என்னை சிறைச்சாலையிலிருந்து என்னை பாதுகாத்தாய் யா அல்லாஹ்னு தான் சொன்னார். நம்ம அல்லாஹ் கிட்ட சொல்ற நேரமெல்லாம் யா அல்லாஹ் நோயை தந்தா ஆரோக்கியத்தை தந்துட்டா, வாகனத்தை தந்தா பறிச்சுக்கிட்டா, வீட்டை தந்தா சோதிச்சுக்கிட்டா, பொருளாதாரத்தை தந்தாய் அனுபவிக்க உடையில்லை. குறை சொல்லி நிறைவு காணுகின்ற உறவுகளாகத்தான் நாம் இருக்கிறோம். இவ்வளவு சோதனைகளையும் அனுபவித்து இந்த உலகத்தில் இறைவனுக்கு மிக நேர்மையாக நடந்த அந்த நபிமார்கள் இவ்வளவு சோதனைகளையும் அனுபவித்த போது எந்த சோதனையும் சொல்லி அல்லாஹ் கிட்ட எந்த ஒன்றையும் அவங்க கேட்கல, நிறைவை சொல்லித்தான் என்ன செஞ்சாங்க, அல்லாஹ் கிட்ட கேட்டாங்க. நாங்க பேசுற நேரம் பிள்ளைக்கு புத்தி சொல்ற என்று அல்லாஹ்வை மறந்துடுறோம். நான் இருக்கேன்டா பயப்படாதடா, நான் என்ன வேணும்னாலும் செய்வேன்டா, நான் இருக்கேன் நீ பயப்படாத, இப்படித்தான் பேசுறோமே தவிர அல்லாஹ் நமக்கு தருகின்ற அருள் ரிஸ்குகள் எல்லாவற்றையும் நாம் மறந்துவிட்டு இந்த உலகத்தில் வாழ்கிறோம். இல்லா மர் ரஹிமல்லா என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது.